அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி எட்டு. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போழப்படா முயக்கு. காதலில் விழுந்த இருவருக்கும் காற்றுக்கூட புக முடியாத அளவிற்கு தழுவிக்கொள்வது இனிமையானது. Hugging without any space even for air to go is very pleasurable for the couples. என் துழிப்பா, காற்று நுழையாதபடி கட்டிக்கொள்வது காதலருக்கு மிக இனிமை. காற்று நுழையாதபடி கட்டிக்கொள்வது காதலருக்கு மிக இனிமை. காற்று வெளியிடை என்று ஒரு திரைப்படம் வந்தது. மணிரத்னம் எடுத்த படம், நல்ல படம். அந்த படத்தில் அந்த தலைப்புக்கும் அந்த கதைக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னா, அந்த காற்று வெளி இடையில அந்த படத்தினுடைய கதாநாயகன் எதிரி நாட்டிலிருந்து தப்பித்து வருவான். அதை மையப்படுத்தி அந்த கதை இருக்கும். அதே மாதிரி பாரதியார் பாட்டு ஒன்று இருக்குது. காற்று வெளியிடை கண்ணம்மா உந்தன் காதலை எண்ணி கழிக்கின்றேன் என்று. அப்படின்னா அந்த காற்று போகக்கூட முடியாத அளவுக்கு, இடைவெளியே இல்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு காதல், கண்ணம்மாவினுடைய காதல் பாரதியின் மேல். அதை எண்ணி மகிழ்கிறாராம் பாரதி. பாரதினா அந்த பாட்டினுடைய தலைவர். இதே போல் இன்னொரு பாட்டு வாலி எழுதியது அன்னமிட்ட கை என்ற படத்துல எம் எஸ் வி இசையில் எம்ஜிஆர் பாடியிருப்பார், கூட பாரதி பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மயங்கி விட்டேன் முன்னை கண்டு என்ற பாடல். அதுல ஒரு வரி வரும், கட்டிக்கொள் ஒட்டிக்கொள் காற்று நம்மிடையில் நுழையாமல் என்று வரும். இந்த திருக்குறளை தான் எடுத்து, வள்ளுவனுடைய வரிகளை எடுத்து வாலி தன்னுடைய திரைப்படத்துல பயன்படுத்தியிருக்கார். அப்ப காற்று கூட புக முடியாத அளவுக்கு இறுக தழுவி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது திருமணத்திற்கு பிறகு தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு இல்லற அறம். இது பல இடங்கள்ல இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, நடு வீதியில கட்டிக்கிறாங்க, பொது மேடையில கட்டிக்கிறாங்க, தலைவனும் தலைவியும் இல்லாதவங்களும் கட்டிக்கிறாங்க. சமீபத்துல ஒரு திரைப்பட நிகழ்ச்சியில பார்த்தேன். கொஞ்சம் வயதான ஒரு தமிழ் கதாநாயகி, அவங்க தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள், அதாவது தமிழ் இனத்தில் பிறக்கவில்லை, வேற இனத்தில் பிறந்து இங்க வந்திருக்காங்க. ஒரு தமிழரை தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. இன்னொரு கதாநாயகன், அவரும் தெலுங்குல எங்கேயோ நினைக்கிறேன், எங்கேயோ பிறக்க, தெலுங்கோ கன்னடமோ எங்கேயோ பிறந்து இங்க தமிழ்ல வந்து கதாநாயகனாக கொடி வச்சு கொடி வச்சு கொண்டிருக்கிறார். இருவரும் ஒரு பொது மேடையில் சந்திக்கிறார்கள். இந்த பெண்மணி அந்த கதாநாயகன் மேல் உள்ள பாசத்தால் சென்று அப்படி கட்டிக்கொள்கிறார். இதே மாதிரி காற்று வெளியீடு இல்லாமல் கட்டிக்கொள்கிறார்.
பொது இடத்தில் இப்பொழுது கட்டிக்கொள்வது என்பது ஒரு என்ன சொல்றது, அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்து சிரிச்சாவே தவறும்பாங்க. அதுக்கப்புறம் கைகுலுக்கிட்டா ஆணும் பெண்ணும் தெரியாதவங்க, அதாவது தலைவனும் தலைவியும் இல்லாதவங்க கைகுலுக்கிட்டாவே தவறும்பாங்க, தொட்டு பேசினாலும் தவறும்பாங்க. அப்புறம் இப்பெல்லாம் வந்து அப்படி லேசாக ஒரு அணைச்சு ஒரு பாராட்டு தெரிவிக்கிறது ரொம்ப மரபா போச்சு. ஐபிஎல்ல கூட நம்ம பார்த்திருப்போம், பிரீத்தி சிந்தா அந்த அணியினுடைய தலைவர் ஸ்ரேயஸ் ஐயரையும் மற்ற பலரையும் அந்த மாதிரி பாராட்டினாங்க. அதுல தவறெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏன்னா பண்பாடுகள் மாறிக்கொண்டே வருகிறது. ஆனா இந்த பண்பாடு அதையெல்லாம் மிஞ்சிய பண்பாடாக பொது வெளியில் காற்று வெளியீடு இல்லாத மாதிரி ஒரு கதாநாயகியும் முன்னாள் கதாநாயகியும் முன்னாள் கதாநாயகனும் கட்டிக்கொண்டார்கள். இப்படிப்பட்ட கட்டிக்கொள்ளுதல் என்பது தலைவனுக்கும் தலைவிக்கும் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு பாலின கல்வியை, இல்லற நெறியை இங்கே ஐயன் போதிக்கிறார். அப்படி இருந்தால்தான் அந்த இன்பம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் வந்து மிகப்பெரிய இனிமையானது அப்படின்னு சொல்றாரு. இங்க போழப்படா அப்படின்னு சொல்றாரு, போகும் வழியின்றி என்று அதற்கு பொருள். அற்புதமான குறளுங்க. வீழும் இருவர்க்கு இனிதே வழி இடை போழப்படா முயக்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழிக்கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.